எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீட்டிலேயே Horlicks எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி இப்போ செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து நல்ல கோதுமையாக பார்த்து ஒரு அரை கிலோ கோதுமை வாங்கியிருக்கேன். அதை வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு 2 நாளைக்கு, இப்போ வந்து திங்கக்கிழமை நம்ம நைட்டு வச்சோம்னா செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு செவ்வாய் ஃபுல்லாக புதன் ஃபுல்லாக 2 நாளைக்கு வந்து அந்த துணியிலேயே கட்டி வச்சிருங்க. அப்புறம் வியாழக்கிழமை அதை எடுத்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா முளைச்சிருக்கும். அந்த மாதிரி முளைச்சாதான் நல்லா சத்து. இது ஒரு சிலர் வந்து இந்த கோதுமை மாவுலேயே செய்வாங்க, அதை விட இதுதான் நல்லா ஹெல்த்தி. அந்த மாதிரி முளைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இது அப்படியே நீங்கள் பச்சையாக சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்புறம் இதோட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. இது வந்து பச்சை கடலை. இதை நான் வறுத்து எடுத்து இதை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளோ கடலையும் நான் ஆட் பண்ண மாட்டேன். அரை கிலோவுக்கு வந்து இவ்வளோ ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் போதும். இதில் நான் பாதி எடுத்து வச்சுட்டு பாதி மட்டும்தான் சேர்ப்பேன். இதை நல்லா வறுத்து எடுத்துருவோம். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறத மட்டும் ஆட் பண்ணலாம். இல்லைன்னா வெளியே வாங்கி உங்களுக்கு எது எதை சேர்க்கணும்னு தோணுதோ எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தொலியெல்லாம் உரிச்சு எடுத்தாச்சு. இதில் வந்து நான் பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் வேறு என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பாதாம். பாதாம் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து அளவுங்கிறது உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க எவ்வளோ சாப்பிடுவாங்க அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து அத்திப்பழம் சேர்த்துக்கிறேன். இதில் முந்திரி, வால்நட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் பிஸ்தா இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். திராட்சை பழம், அப்புறம் அதாவது பேரிச்சம்பழம், காஞ்ச பேரிச்சப்பழமாக இருந்தால் அதை நீங்கள் வறுத்துட்டு மிக்சியில் போட்டிங்கன்னா அரைஞ்சிரும். இந்த மாதிரி பச்சையாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதை வந்து காய வச்சு இதை வந்து வறுத்துட்டு இதையும் நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இது மட்டும் தான் சேர்க்கிறேன். நீங்கள் இது கூட வந்து வேறு என்னெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த முளை கட்டி வச்சுருக்க கோதுமையும் பார்த்தீங்கன்னா அதில் ஈரப்பதம் அப்படியே தான் இருக்கும். நம்ம துணிக்குள்ளே கட்டி வச்சுருந்தாலும் ஈரப்பதம் அப்படியே தான் இருக்கும். இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா ஹீட் ஆகட்டும், கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ வெயிலில் போட்டிங்கன்னா ஒரு நாள் நல்லா வெயிலில் வந்து வச்சுருந்தா போதும். வெயில் இல்லாத டயத்தில் இந்த மாதிரி கடாயில் போட்டு நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். இங்கே வந்து மழை கிளைமேட் அப்படிங்கிறதுனால வெயிலெல்லாம் அடிக்காது. நான் வந்து கடாயில் தான் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இதோட சேர்த்து இந்த எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்து அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிலக்கடலை, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸு, இதோட வந்து ஒரு 3-3 ஏலக்காய், நீங்கள் இதெல்லாம் சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை தாய்ச்சிருக்கோம் இல்லையா, அதையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றா ஆட் பண்ணிக்கிடுவோம். ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பெரிய மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இதில் இனிப்புக்காக நம்ம என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகரும் ஆட் பண்ணலாம். அப்புறம் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணலாம். நான் வந்து ப்ரௌன் சுகர் தான், அந்த பதஞ்சலி பிராண்டில் வந்து ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். இல்லை கற்கண்ட் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ நான் வந்து இந்த ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறதுனால இந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரியும் இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காப்பி கலரில் இந்த பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குன்னு இப்படி இருக்கும். இதே நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிங்கன்னா நம்ம கடையில் வாங்குற அதே ஒயிட் கலர் Horlicks மாதிரியே இருக்கும். நான் வந்து இதில் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணதுனால பூஸ்ட் கலரில் உங்களுக்கு தெரியுது. இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த திப்பியெல்லாம் நான் எடுத்துட்டேன். திப்பி திப்பியே இல்லாமல் நான் நல்லா வலு வலு வலுன்னு வந்து அரைச்சி எடுத்து இதை ஒரு ஆற வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை வந்து பாலில் ஒரு 2 ஸ்பூன் போட்டு பால் நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி ஆற்றி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா குடிப்பாங்க, நம்மளும் குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி. கடையில் வாங்க வேண்டாம், வீட்டிலேயே ஈஸியாக வந்து.